ஹாய், இன்றைக்கும் நம்ம பசங்க ஸ்கூல் கிளம்பியாச்சு.
ஹாய்.
அவங்களோட காஸ்டியூம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்க்க போகிறோன்னா லஞ்ச் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து குட்டி பாக்ஸ் ஸ்நாக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிழங்கு, வெள்ளைக்கிழங்கு, பாதாம், திராட்சை இதை போட்டிருக்கேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வந்து பேரிக்காய் அண்ட் கோவா ரெண்டுத்தையும் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன்.
பேரிக்காய்.
ஆமாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா
அடுத்து லஞ்சா.
ஸ்பெஷல் லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்தா.
சரி,
ஓகேவா?
எங்க காடு
ஓகேவா? இதோ ஓகேவா?
இங்க சைடிஷ்.
இங்கே சைடிஷ்லாம் கிடையாது இன்னைக்கு. ஏன் சைடிஷ் வைக்கணுமா?
அம்மா, அதுக்கு பதிலா சாப்பாடே செஞ்சுக்கலாம் நீ. ஆமா ஆமாம்மா, சாப்பாடே செஞ்சுக்கலாம்.
அதாவது கஷ்டப்பட்டு குழந்தைங்க நல்லா வெரைட்டியாக வித்தியாசமாக எடுத்துன்னு போகணுன்னா சோறே ஓகேன்றாங்க. என்னத்தை பண்ணுறது நம்ம குடும்பம்? இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. எல்லாம் ஒரு சாப்பாடு கேட்டுறாங்க. சரி ஓகே, இனிமேல் சாப்பாடே செஞ்சு கொடுத்துடலாம். ஏதோ ஒரு நாள் வித்தியாசமாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு பாஸ்தா செஞ்சேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கண்ணா. நாளைக்கு நான் சாப்பாடே செஞ்சு கொடுத்துறேன்.